கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களை பற்றி உங்களுக்கே தெரியாத சில விஷயங்களை தான் பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி இந்த பதிவுல முக்கியமான மூன்று விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு விடிவு காலம், ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒன்றும் இல்லை ஒரு ஆசைப்பட்ட விஷயம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஆசையும் எதிர்பார்ப்பும் ஏக்கமும் அதிகமா இருக்கு. இந்த ஏக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்னா, நம்ம நினைச்சது நியாயமானது தானே, நம்ம ஆசைப்பட்டது நியாயமானது தானே, ஏன் நமக்கு மட்டும் நடக்கல, இவ்வளோ பிரச்சனைக்கு கொண்டு போய் விடுது. இதுலயுமே ஒரு சுயமா நம்மளால சந்தோஷத்தை அனுபவிக்க முடியல. நேர்மையா இருந்தும் நம்ம முதுகுல யாராவது குத்திடுறாங்களே அப்படின்ற வருத்தமும் ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் உண்டு. கன்னியை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசி. பகைமை உணர்வு சுத்தி உள்ளவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கன்னிக்கு முதல் தெய்வம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெற்றோர்களா மட்டும்தான் இருப்பாங்க. அதாவது கன்னியை புரிஞ்சு நடக்கக்கூடியவங்க பெற்றோர்கள் தான். கூட படிக்கிறவங்களும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, ஏன் இன்னும் சொல்ல போனா கூட வந்தவங்க கூட இவங்களை அந்த அளவுக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதாவது விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்க்கையை வாழ்ந்து என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிக்கலான்னு பார்த்தா அந்த நாளும் தோல்வியா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த வருத்தம் ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் அதிகமா இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு மூன்று முக்கியமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா எதுலையுமே போராடி ஜெயிக்கிறது. ரெண்டாவது விஷயம் எல்லா விதத்திலுமே இவங்க பின்தங்கி இருக்கிறது. அடுத்த விஷயம் எதையுமே உடனே அனுபவிக்க முடியாம போனது. இது மூணுமே என்னைக்குமே வருத்தமா இருக்கும். வர பணத்தை சேர்த்து வைக்க முடியாது, வர சந்தோஷம் நிலைக்காது, யாரோ ஒருத்தவங்களுக்காக வாழ்ற மாதிரி சூழ்நிலை அதிகமா இருக்கும். இதெல்லாம் தாண்டி போய் ஒரு முக்கியமான தருணம் என்னன்னா, நம்மளுடைய மனதும் சரி நம்மளுடைய செயலும் சரி என்னைக்குமே ஒரு வருத்தத்தின் பிடியில தான் இருக்கும். இந்த பிடிக்கு என்ன காரணம், இந்த பிடிக்கு என்ன யோசனை நினைச்சா மூன்று விஷயங்கள் சொல்லலாம். முதல் விஷயம் என்னன்னா, விட்டு கொடுத்து போய் ஏமாந்த காலம் போயிட்டு நம்ம வாழ்க்கையில தட்டு கொடுத்து ஜெயிக்க வேண்டிய தருணம் இருக்கு. ஏன்னா உங்க வாழ்க்கையில முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குரு ஒன்பதுல இருக்காரு. இந்த ஒன்பதாம் இடம் வந்து லாபகரமான ஸ்தானம் அப்படின்னும் பொழுது எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யாருக்காகவும் நம்ம விட்டு கொடுத்து போகக்கூடாது. நம்மளுடைய எதிர்பார்ப்பு ஏமாற்றம் அடையுதே அப்படின்றதுக்காக முயற்சி செய்யாம இருக்கக்கூடாது. மூன்றாவது முக்கியமான விதியை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அது என்னன்னா, உங்களுடைய ரகசியங்களை யாருக்குமே நீங்க சொல்லவே கூடாது. ஒரு நிலையான கருத்தை நீங்க என்னைக்குமே ஃபாலோ பண்ணணும். ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்துறாங்க, நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, நம்மளை காயப்படுத்துறாங்க, அவங்க தான் நமக்கு எதிரின்னு தெரிஞ்சு நம்ம திரும்ப அவங்க கிட்ட பழகுறோம் அப்படின்னா நம்மள மாதிரி முட்டாள் கிடையவே கிடையாதுன்னு தான் சொல்லணும். பேச்சு, நிதானம், செயல், அதாவது மூன்றையுமே நீங்க நேர்மையா இருந்து ஏமாந்தது போதும். இதுக்கு மேல முக்கியமான விஷயம், உங்கள் நலன் சார்ந்து நீங்க சுயநலமாக வாழ்றது கூட சரி அப்படின்றது இந்த நேரத்துல தெரிஞ்சுக்கோங்க.
ரெண்டு விஷயங்கள், இந்த ரெண்டு விஷயம் தவறாம நீங்க கடைப்பிடிக்கணும். அதிகமான குரு வழிபாடு நீங்க பண்ணியே ஆகணும். முக்கியமான விஷயம் குலதெய்வ வழிபாடு பௌர்ணமி என்று நீங்க பண்ணணும். இது ரெண்டும் கன்னிராசி அன்பர்கள் பண்ணீங்க அப்படின்னா காலம் உங்களுக்கு இனிமையானதா இருக்கும். கோச்சார அடிப்படையில உங்களுடைய ஜாதகமும் உங்களுடைய ராசியும் தசைகளும் எப்படி இருந்தாலுமே பரவாயில்ல, இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். சோ எதிர்பார்ப்பு ஆசை அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல சூரியன் நீச்சமா இருக்கிறதால தோல்வியும் சறுக்கல்களும் தோ மேலதிகாரிகள் வந்து நமக்கு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அதே இடத்துல சனி பகவான் உச்சமா இருக்கிறதால வீட்டுல ஒருத்தவங்களுடைய ஆயுளோ இல்ல வீட்டில் ஒரு நபரினுடைய உழைப்பையோ நம்ம அதிகப்படுத்த போராட்ட வேண்டியதா இருக்கும். கஷ்டம், வேதனை, மனசிந்தனையை தாண்டி நம்ம விட்டு கொடுத்து சாக்ரிஃபைஸ் பண்ணி வாழற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஏன்னா லக்னத்திலேயே சுக்கிரன் நீச்சம், இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமா இருக்கிறது திருமண வாழ்க்கையை அடகு வைத்து விட்டு வாழ்வதற்கு சமம். அப்போ நம்ம வாழ்வோம், நல்லா வாழ்வோம், ஆனா நமக்காக வாழ மாட்டோம், பிறருக்காக மட்டுமே தான் வாழ்ந்துகிட்டு இருப்போம். மூன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாய். இவரை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் முக்கியம். அதாவது முயற்சி செய்யணும், தப்பே இல்லை. உங்களுக்காக மட்டுமே நீங்க செய்யுங்க. உங்க கூட பிறந்தவங்களுக்காக முயற்சி செய்து பணம், அதாவது சொத்து பிரச்சனையை அனுபவிச்சு கோர்ட்டு கேஸ் போயிட்டு இறுதியில் வெளியே வர்றதுக்கு முன்னாடி நீங்களே சுதாரிச்சுக்கிட்டு நம்ம குடும்பம் நம்ம வாழ்க்கைன்னு தெரிஞ்சுக்கிட்டு போறது நல்லது. நான்காம் வீட்டு அதிபதி குரு பகவான். நான்காம் வீடு ஒருத்தவங்களுக்கு பலமா இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இதுல கிரகங்கள் நீச்சம் உச்சம் ஆகாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான விஷயம். அப்போ வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்துல யோசிச்சு தெளிவா நீங்க ஒரு பிசினஸோ தொழிலோ வேலையோ கரெக்டா செஞ்சீங்க அப்படின்னா அதுல நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடு சனி பகவானின் வீடு. இந்த சனி பகவான் இங்க குரு நீச்சமாகி அதே நேரத்துல செவ்வாய் உச்சமாகிறாரு. குரு நீச்சமாகி செவ்வாய் உச்சமாகறதால இந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா குலதெய்வ அருளை அதிகமா பெறணும். முடிஞ்ச வரைக்கும் ஏன் குலதெய்வ அருளை பெறணும் அப்படின்னா குலதெய்வம் உங்களுடைய குலத்தை மட்டும் காக்காது, உங்க ஜாதகத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை காக்கும் பொழுது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறுகிறது. அடுத்து முக்கியமான விஷயம், உங்களுடைய எந்த தருணத்திலும் சரி செவ்வாய் ஒரு ஐந்தாம் வீட்டுல உச்சமா இருக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வாழ்க்கையிலும் நமக்கு லேட்டா தான் எல்லாத்தையுமே பட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்ற விஷயத்த நீங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு வாழ்றதுதான் ஒரு பெஸ்டான வாழ்க்கையா இருக்கும். ஆறாம் வீட்டு அதிபதி சனி பகவான். இப்போ சனி பகவான் அப்படின்னும் பொழுது உங்களுடைய பாசிட்டிவ், உங்களுடைய ஃபியூச்சர் கோல், நீங்க எடுத்து என்ன செய்ய போறீங்க, என்ன முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்றத யாருக்கிட்டையும் சொல்லாம தவிர்க்கிறது, அந்த முயற்சியில தடைகள் வராம த தடுக்கலாம் அப்படின்றத சொல்லலாம். ஏழாம் வீட்டு அதிபதி வந்து உங்களுக்கு குரு பகவான். ஒருத்தருக்கு கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறுது. இந்த கலஸ்தரஸ்தானத்துல புது புத பகவான் நீச்சமாகி சுக்கிரன் உச்சமாகறாரு. அப்போ திருமண வாழ்க்கையில நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும். அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலுமே சரி, நீங்க விட்டு கொடுத்து போகும் பொழுது உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கும். சுக்கிரன் உச்சம்ன்றதால உங்களுடைய ஆசையும் வெளிப்பாடும் நீங்க மட்டும்தான் வெளியே சொல்லணும். எனக்கு ஆசையா இருக்கு, இந்த பொருள் பிடிச்சிருக்கு, இப்படி வாழணும், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகளை வெளியே பேசக்கூடிய நபர் நீங்களா தான் இருப்பீங்க. அதே நேரத்துல இந்த எதிர்பார்ப்பு ஆப்போசிட் சைட்ல குறையும் பொழுது வருத்தமே படக்கூடாது. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்படணும். ஏழாம் வீட்டு அதிபதி என்னைக்குமே குரு வாழ்க்கையில பல அறிவுகளை கண்டிப்பா ஏற்படுத்தி தருவாரு. திருமணத்துக்கு பிறகுதான் கன்னிராசிக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரியும். அதே மாதிரி அஷ்டமஸ்தானாதிபதி உங்களுக்கு செவ்வாய். அப்போ மூன்றாம் வீட்டாதிபதி உங்களுக்கு செவ்வாயா இருக்கிறதால ஐந்தாம் வீட்டுல பலம் பெறதால ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கன்னிராசிக்கு ஏற்படுதுன்னா குலதெய்வம் தான் காரணமா இருக்கும். ஸோ உங்க மேல உள்ளவங்க கிட்ட பேசும் பொழுதும் சரி, ஒரு பதவி உயர்வா இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் கவனமா செய்யணும். ஒன்பதாம் வீட்டாதிபதி உங்களுக்கு சுக்கிர பகவான். அவர் நன்றாக வரக்கூடிய சுக்கிர பகவானின் திசை கன்னிராசிக்கு கிடைச்சா ரொம்ப ஒரு அபரிவிதமான இருக்கும். சில பேருக்கு சுக்கிரன் புத்தி கூட லாபகரமா இருக்கும். என்னைக்குமே உங்களுக்கு நல்லாதான் இருப்பாரு சுக்கிரன். சில பேருக்கு வந்து ஒரு சில பரிகார கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா சந்திரன் உச்சம் பெறதால மனசுல எண்ணங்கள், ஆசைகள், எதிர்பார்ப்புகள் தோன்றும். ஏமாற்றங்கள், வருத்தங்கள் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். நீங்க ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வைக்கும் பொழுது அவங்க நம்மள நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. ஒருத்தவங்களை பத்தி நம்ம ஆழமா தெரிஞ்சுக்கும் பொழுதுதான் அவங்கள பத்தின உண்மை முகம் நமக்கு தெரியும். பத்தாம் வீட்டு அதிபதி புத பகவான். புதன் பத்துல இருக்கிறதால ஒரு பிசினஸ் சம்பந்தமான திங்கிங் அதிகமா இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய லாயர் இல்லை அட்வொகேட் இந்த மாதிரி அதிகமான போஸ்ட்ல கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. கன்னிராசி அன்பர்கள் நமக்கு நண்பராக கிடைக்கிறதே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். கன்னிராசி அன்பர்கள் எக்காரணத்தை கொண்டும் கும்பம் மற்றும் மேஷத்தை திருமணம் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம், உங்களுடைய லாபஸ்தானாதிபதி சந்திரன். அப்போ எண்ணம் போல வாழ்க்கை. நீங்க உட்கார்ந்து யோசிச்சு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பெஸ்டா இருக்கும். மனசுல சந்தோஷம் வந்து இரு மடங்கு மும்மடங்கு ஏற்படும். இந்த இடத்துல செவ்வாய் நீச்சம், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நீங்க யோசிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய கஷ்டங்கள் வரும். குரு பகவான் உச்சம். அப்போ உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி பதினொன்னுல உச்சமாகறதால வாழ்க்கை வந்து கடன் திருப்பி போடும். அதாவது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு மேல வரணும்னா நீங்க மட்டும் தான் முயற்சி செய்யணுமே தவிர அடுத்தவங்க உதவி பண்ணுவாங்கன்னு என்னைக்குமே எதிர்பார்க்க முடியாது. அஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயசு என்ன எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்க தனியா வந்து வாழ்க்கைய நீங்க ரன் பண்ணுவீங்க. கண்டிப்பா உங் நீங்க தனி முடிவு எடுக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பன்னெண்டாம் வீட்டு பன்னெண்டாம் வீடுன்னும் பொழுது சூரியன். நீங்க சகோதரர்களிடம், அதாவது பெரியப்பா உறவு பெரியம்மா உறவுல வந்து நீங்க அனாவசியமா த மூக்கை நுழைக்காம தலையிடாம இருக்கிறது நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு குறைக்கும்னு சொல்லலாம். சில கன்னிராசி அன்பர்களுக்கு மது போதை இல்ல கள்ளக்காதல் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. இல்ல தெரியாத பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ல நீங்க கடந்த காலத்துல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து பரிகாரம் செய்யுங்க. பண விஷயமும் சரி, தேவையில்லாத நபரின் பிரச்சனையும் சரி, உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகளும் சரி சரியாகிடும். நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க கன்னிராசி அன்பர்களுக்கு. இப்போ கன்னிராசியில பிறந்த ஆண் பெண் நீங்க யாராக இருந்தாலும் இந்த வருடம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில இரண்டு மூன்று பெண்களுக்கு பூ வாங்கி கொடுங்க.
நீங்க வந்து பெண்ணாக இருக்கும் பொழுது நீங்களும் தலையில பூ வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுடைய தோழி, அம்மா அம்மா பெரியம்மா இது மாதிரி யாருக்காச்சும் பூ வாங்கி கொடுங்க. நீங்க ஆணா இருக்கீங்க அப்படின்னும் பொழுது தோழிகள், அம்மா, தங்கச்சி யாருக்குன்னா வாங்கி கொடுங்க. இல்லை எனக்கு யாருமே தெரியாது அப்படின்னும் பொழுது அம்மன் கோவிலுக்கு நீங்க வெள்ளிக்கிழமையில பூ வாங்கி கொடுங்க. நீங்க ஏதாவது வேண்டுதல் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வாங்கி கொடுக்கும் பொழுது இந்த வருடத்திற்குள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறுங்க. இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.